வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம். நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தெருவோரத்தில் கிடந்த ஒரு அரச மரம். அதோடைய வேர் பார்க்குறீங்க. இந்த மரத்தை காட்டுறேன் பாருங்கள். நல்ல ஒரு வளர்ந்த மரம். மறுபடியும் நிற்க வச்சு நான் உங்களுக்கு முடிஞ்சால் காட்டுறேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 அடி இருக்கும் இந்த மரம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தொழுகை போயிட்டு வர்ற வழியில் சாலை ஓரத்தில் இந்த மரம் இருக்கிறத நான் பார்த்தேன். இந்த மரத்தை இப்போ முழு மரத்தை காட்ட முயற்சி பண்ணுறோம் பாருங்கள். இந்த மரச்சி நிற்கிது இந்த மரம். இன்னும் கிளைகளை தூக்கி பிடிச்சேன்னு சொன்னால் இன்னும் வந்து பெருசாக தெரியும். கிளைகளுக்கு பின்னால் நான் இருக்கிறத பாருங்கள். நல்ல ஒரு வளர்ந்த மரம் இது. இது பிராணவாயு அதிகமாக தர மரங்களில் ஒரு மரம் தான் வந்து இந்த அரச மரம். மரத்தை காட்டலாம் பாருங்கள். பிராணவாயு அதிகமாக தர ஒரு மரம் தான் அரச மரம். இந்த மரங்களை எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து வந்து இதை அழிச்சிடாதீங்க. மிக சிறப்புக்குரிய ஒரு மரம் இது. இந்த மரம் இவ்வளோ ஒரு 8 அடி உயரத்தில் இருக்கிற இந்த சூழல் பாருங்கள், இவ்வளோ பிரம்மாண்டமான வேர்களோடு இருக்குது. இதனுடைய கதை ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு கதை. ஒவ்வொரு மனிதனும் உயிரியும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு கதை. ஏன்னு சொன்னால், இதனுடைய தாய் மரத்திலேருந்து ஒரு பறவை அரச மரத்தினுடைய அந்த பழத்தை சாப்பிட்டு தன் உடலில் வந்து ஒரு ரசாயன மாற்றத்தோடு அது எச்சத்தில் முளையக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி, பிறகு தன்னுடைய எச்சத்தின் வழியே ஒரு வீட்டு மேலே உட்காந்துருக்கிற நேரத்தில் அங்கே அந்த எச்சத்தின் ஊட அந்த விதையை வந்து ஒரு சுவத்தில் அதை விதைச்சிட்டு போய் அந்த விதையை வந்து ஏராளமான இயற்கை சூழல்களை எதிர்த்து வேர் பரப்பி எங்கெங்கே ஈரப்பதம் இருக்குமோ அங்கெல்லாம் வந்து நீரை உறிஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பல போராட்டங்களுக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நெடிது உயர்ந்த ஒரு மரமாக, பறவைகளுக்கு இடமாக, சக உயிர்களுக்கு பிராணவாயு தர ஒரு இதாக இன்னும் வந்து கால்நடைகளுக்கு தீவனமாக இப்படி பல வடிவங்களில் வாழ்ந்து இப்போது சாலையோரத்தில் கிடக்கிற ஒரு பெருமரத்தினுடைய இளமரம் இது. இது பார்த்த உடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. என்னுடைய தேடல்களில், நந்தவனத்தினுடைய தேடல்களில் இந்த அரச மரமும் ஒன்று. இதை நான் குட்டி ஒரு கன்றை பார்த்தாலும் நான் விட மாட்டேன். எடுத்து ஒரு கவரில் போட்டு வளர்த்து கேட்குறவங்களுக்கு கொடுத்துருவேன். இன்றைக்கு ஒரு நமக்கு ஒரு பெரிய இனிப்பு மாதிரி இன்றைக்கு ஒரு பரிசு, பம்பர் பரிசுன்னு வாங்கல, அது மாதிரி ஒரு பரிசாக வந்து இந்த மரம் நமக்கு கிடச்சிருக்கு. இதை வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல இடத்துல வந்து நடவு செய்கிற ஒரு வேலை இனிமேல் இது எனக்கு ஆரம்பமாக இருக்குது. அதனால் அரச மரம் வந்து அரிதாகிட்டு இருக்க இந்த சூழலில் நண்பர்களே, நீங்கள் எங்கேயாவது இந்த அரச மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடுங்கி எரிஞ்சிடாதீங்க. தயவுசெய்து அதை நீங்கள் அழிச்சிடாதீங்க. ஒன்று, நீங்கள் ஒரு கவரில் போட்டு நட்டு யாருக்காவது கொடுத்துருங்க, எங்கேயாவது நட்டுடுங்க. மிக சிறந்த இடங்களாக பாதுகாப்பாக இருக்கிறது வணக்கத்தலங்கள், பிறகு வந்து அடக்கத்தலங்கள், இன்னும் வந்து ஆற்றோரங்கள், குளத்தோரங்கள், இப்படி வந்து இயற்கை சூழல்களோடு இந்த மரங்களை, இந்த மரத்தை, அரச மரத்தை வளர்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுங்க. மரங்கள் இல்லையே நாம் இல்லை. மரம் வந்து மனித வாழ்க்கைக்கு ஒரு வரம். எல்லா மனித படைப்புக்கு முன்னால் உலகத்தில் எல்லா படைப்புகளும் படைக்கப்பட்ட பிறகு தான் மனிதன் வந்து கடைசியாக படைக்கப்பட்ட ஒரு ஜீவன் இவன். ஆனால் எல்லா அதிகாரமும் கையில் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து எல்லா மரங்களையும் எல்லா உயிரிகளையும் கொண்டுட்டு இருக்கிற ஒரு சூழலில் இந்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஏன்னு சொன்னால் இந்த உலகம் நாளைய நம்மளுடைய பிள்ளைகளுடைய உலகம், நம்முடைய வருங்கால தலைமுறையுடைய உலகம். அந்த உலகத்தை வந்து நாம் எப்படி இதற்கு முன்னால் நம்முடைய முன்னோர்கள் நம்ம கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி கொண்டு போய் சேர்க்கிறது நம்முடைய பொறுப்பு. இதை வளர்ந்த பிறகு நான் உங்களுக்கு மீண்டும் வந்து ஒரு அப்டேஷன் கொடுக்குறேன். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா நாம் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். மரங்களை வளர்ப்போம், மரங்களை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி.